ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சு ஒரு கிரேவி, அதோட தோலை வச்சு ஒரு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். முதல்ல ஒரு பெரிய பீர்க்கங்காயை தோல் சீவி வச்சுருக்கேன். நல்லா கழுவி தோல் சீவி தோலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுமே பூண்டு தட்டி போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு தாளிச்சிடலாம். இப்போது ஆனியன் நல்லா வதங்கிறதுக்காக முதல்லையே உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளியை போட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதை அப்படியே நசுக்கி விட்டுடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் பெரிய துண்டாகவே சேர்த்துக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. நல்லா பீர்க்கங்காய் வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சள் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, பீர்க்கங்காயே தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம்.
சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, தண்ணியும் சுண்டிடுச்சு. இப்போது 3/4 கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க, அது சுண்டுற வரைக்கும். ஹையில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு தேங்காய் பால் எல்லாம். செம்மையாக டேஸ்ட்டான பீர்க்கங்காய் கிரேவி ரெடி. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது அந்த தோலை வச்சு துவையல் செஞ்சிடலாம். இப்போது கடாய் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாதி வறுபட்ட உடனே வரமிளகாய் 4 சேர்த்துக்கலாம். முழுசாக வறுத்துட்டிங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் அது கருகிடும். அதனால் பாதி வறுபட்ட உடனே வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஆனியன் அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போது சீவி வச்சுருக்க அந்த தோலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு கடைசியில் புளி கொஞ்சமாக புளி சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது துவையல் ரெடி. தாளிச்சிடலாம். டேஸ்டான துவையலும் ரெடி.
டேஸ்டான துவையலும் ரெடி.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.